நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க வந்திருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேர சோழ பாண்டிய மூவேந்தர் வழிவந்த அரச மரபினர் நாங்கள். தமிழகத்தில் உள்ள திருக்கோவில்களில் பரிவட்டமும் முதல் மரியாதையும் வாங்கக்கூடிய நாங்கள். ஏரையும் போரையும் மரபாக கொண்ட வேளாண்மையை முதன்மை தொழிலாக செய்து வரும் நாங்கள். உயர்ந்த குடி மரமாக கொண்ட வேளாண்மை முதன்மை தொழிலாக செய்து வரும் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். நாங்கள் வரலாற்று ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பழக்க வழக்கங்கள் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் எந்த விதத்திலும் நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தீண்டத்தகாதவர்கள் அல்ல. நாங்கள் வந்து ஒரு அளவுகள், நாங்கள் ஒரு அளவுகள் வைத்துள்ளோம். உயர்ந்த குடி தேவேந்திர குல வேளாளர் குடி உயர்ந்த குடி என்பதில் நாங்கள் மாத்தாடிக் கொள்கிறோம். பல்வேறு கட்சிகளில் பயணித்தாலும் மேடைகளில் தாறுமாறாக பேசினாலும் மறைமுகமாக சிலர்களை கண்டித்துக் கொண்டாலும் மறைமுகமாக உறவை கட்டி அணைத்து உறவணைத்துக் கொள்வார்கள் சிலர். அந்த கட்சிகளுக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கை விடுகிறோம். மத்திய அரசு வந்து எங்களுக்கு செய்யறாங்க, நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய திராவிட கட்சி, ஏன் நம்ம திராவிட கட்சிகள் அனைத்துமே தான், காங்கிரஸ் கட்சியிலிருந்து திராவிட கட்சிகளிலிருந்து எங்களுக்கு ஒரு சமூக நீதி வேண்டும் என்றால் ஏன் அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை என்பது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. ஜாதியாக நின்று ஜாதிய ஒற்றுமையோடு நாங்கள் செயல்படுவோம். ஜாதி இல்லை, தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள் ஒரு வேளாண் குடியை சார்ந்தவர்கள் என்பதில் யாருக்கும் ஒரு மாற்று கருத்து கிடையாது. வரலாறு தெரியாமல் எங்களை வீழ்த்த நினைக்கிறார்கள். ஏனால் வரலாற்றுக்குரியவர்கள் நாங்கள், நெல்லின மக்கள் நாங்கள். சமுதாயத்துக்கு நன்மை செய்யும் கட்சிகளுக்கு நாங்கள் ஓட்டளிப்போம் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறோம். எங்கள் சமுதாயத்திற்கு யார் நல்ல ஒரு தீர்வு கொடுக்கிறதற்கும் எங்களோடு இணைந்து போராடும் கட்சிகளுக்கும் எங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் ஜாதி பாகுபாடற்று நாங்கள் ஓட்டளிப்பதில் எங்களுக்கு மிக்க நாங்கள் மகிழ்ச்சியை தான் அடைகிறோம். வருகிற 2026 தேர்தலில் ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குவோம் என்பதில் எந்தவித அச்சமும் தேவையில்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் நாங்கள் தான் வீழ்த்தோம். எங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் விழிப்புணர்ச்சியுடன் நாங்கள் இருக்கிறோம். ஏன் இன்னும் நீங்கள் வந்து அதே ஆட்சி சூழ்ச்சியில தான் இருக்கிறீங்க? அரசியல் அதிகாரத்தை பிடிக்கும் நேரம் எங்களுக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்ச்சியில் அரசியல் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக தான் நம்ம வந்து பட்டியலுக்கு வந்திருக்கோம். அப்ப நமக்கு என்ன தேவை? அரசியல் அதிகாரம் தேவை. அரசியல் அதிகாரம் தேவை. ஆளுமை மிக்க தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் நாங்கள் ஏன் இன்னமும் அது அதிகாரத்தை உங்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும்? நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக நின்று எங்களுடைய பெரும்பான்மையை உங்களுக்கு நிரூபித்து காட்டினால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் அசந்து போவீர்கள். எனவே எங்களுடைய சங்கங்கள் எங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் 1 கோடிக்கு மேலுள்ள நாங்கள் பரிவட்டங்களை கட்டுகிறோம். 3000 ஆண்டுகளுக்கு முன்னே நாங்கள் கல்வெட்டுகளில் பதிக்கப்பட்டவர்கள், தொல்லியலில் பதிக்கப்பட்டவர்கள், புறநானூறு அகநானூறுகளில் நாங்கள் பதிக்கப்பட்டவர்கள். நாங்கள் எப்படி பட்டியலினத்தில் சேர்க்கப்பட்டோம்? அரசியல் சூழ்ச்சி. எனவே ஆளுமை மிக்க தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் அனைவருமே நாங்கள் ஒன்றிணைந்து எங்களுக்கு யார் நல்வழி சேர்க்கிறார்களோ அவர்களுக்கும் நாங்கள் நல்வழி காட்டுவோம் என்பதை, முத்திரை குத்துவோம் என்பதை, நல்வழி காட்டுவோம் என்பதை எங்களுக்கு ஒரு எந்தவித அச்சமும் இல்லை, பயமும் இல்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பது இல்லையே உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு அச்சமில்லை. விண்ணெதிர குரல் எழுப்பி வீரகுலம் அணிதிரள்வோம் என்பதிலும் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. போராட்டம், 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 போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
பட்டியல் வெளியேற்ற போராட்டம்,
பட்டியல் வெளியேற்ற போராட்டம்.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
பட்டியல் இன போராட்டம்.
பட்டியல் வெளியேற்ற போராட்டம்.
நாங்கள் மூவேந்தர் மரபினர்,
நாங்க மூவேந்தர் வம்சனார்.
நாங்கள் மூவேந்தர் மரபினர்,
நாங்க மூவேந்தர் வம்சனார்.
நெல்லின குடிமக்கள், நாங்கள் நெல்லின குடிமக்கள்,
நெல்லின குடிமக்கள். நாங்கள் நெல்லின குடிமக்கள்.
நாங்கள் சேற்றுக்கால் செல்வர்கள், நாங்கள் சேற்றுக்கால் செல்வர்கள்,
நாங்கள் சேற்றுக்கால் செய்பவர்கள்.
நாங்கள் ஏருடன் பிறந்தவர்கள்,
நாங்கள் ஏருடன் பிறந்தவர்கள்.
நாங்கள் ஏருடன் பிறந்தவர்கள்,
நாங்கள் ஏருடன் பிறந்தவர்கள்.
நாங்கள் அருந்திரள் வீரர்கள், நாங்கள் அருந்திரள் வீரர்கள், நாங்கள் மருதநில மக்கள், நாங்கள் மருதநில மக்கள், நாங்கள் நெல்லின மக்கள்.
நாங்கள் அந்திர வீரர்கள்.
மறக்காதே, மறக்காதே, வரலாற்றை மறக்காதே, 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 வரலாற்றை மறக்காதே,
வரலாற்றை மறக்காது.
வேளாண் பண்பாட்டை மறக்காதே,
இல கண்டம் மறக்காது.
வேளாண் பண்பாட்டை மறக்காதே,
பந்தத்தை மறக்காது.
எங்கள் குல பெருமையை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
எங்கள் குல பெருமையை அழிக்காதே.
எங்கள் குல பெருமையை அழிக்காதே.
பசுவையும் காளை மாடையும்
பசுவையும் காளமாடையும்
தெய்வமாக வணங்குபவர்கள்,
தெய்வமாக வணங்குபவர்கள்.
பசுவையும் காளையும் தெய்வமாக வணங்குபவர்கள்.
பசுவையும் காளையும் தெய்வமாக வணங்குபவர்கள்.
நாங்கள் எப்படி பட்டியலில் சேர்க்கப்பட்டோம்?
நாங்கள் எப்படி பட்டியல் சேர்க்கப்பட்டோம்?
சமூக நீதி அடைய வேண்டும்,
சமூக நீதி அடைய வேண்டும், வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும். பட்டியல் வெளியேற்ற வேண்டும், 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 பட்டியல் வெளியேற்ற வேண்டும்.
பட்டியல் வெளியேற்ற வேண்டும், வேண்டும், வேண்டும். பட்டியல் வெளியேற்ற வேண்டும்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
கடமையை செய், கடமையை செய்.
கடமை செய், கடமை
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
கடமையை செய், கடமையை செய்.
கடமை செய், கடமை செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பின்னதிர குரல் எழுப்பி
இன்ன குரல் எழுப்பி
வீரமுடன் அணிதிரள்வோம்.
வீரமுடன் அணிதிரள்வோம்.
ஜெய் தேவேந்திரா.
ஜெய் தேவேந்திரா. நன்றி அக்கா, நன்றி.